ஆபிதா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசுவோம். இன்றைக்கி என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்?
தோசை.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
யார் சுட்டது?
உங்க அம்மா சுட்டது.
எத்தனை தோசை சாப்பிடுவீங்க ஒரு நாளைக்கு?
ரெண்டு சோட்டை சாப்பிடுவேன்.
ரெண்டு போதுமா?
ஆ.
ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு போகணும்?
9 மணிக்கு.
9 மணிக்கு இவ்வளோ லேட்டாக சாப்பிட்டுருக்கீங்க, மணி 9 ஆக போகுது.
மதியம் 9 தான் ஆகுது. ஏன்னா எங்க மிஸ் திட்ட மாட்டாங்க. அவங்க ரொம்ப பாசக்காரங்க மிஸ்.
அதனால லேட்டாக போவீங்களா?
ஆமா.
ஆ, எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
எம்எம் வெஸ்டர்ன் தொடக்க பள்ளியில் படிக்கிறேன்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
எப்போ பரீட்சை வருது?
12ஆம் தேதி.
ஆ, எத்தனை பரீட்சை?
5 வருஷம்.
5 பரீட்சை நல்லா எழுதுவீங்களா?
நான் எழுதுவேன்.
இந்த வருஷம் அடுத்த வருஷம் மூணாவது போயிடுவீங்களா?
ஆமா.
ம், வெரி குட்.